Hello students, welcome back to our channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus Class 6 English Term 1 Unit 2 supplementary reader The Apple tree and the farmer என்ற பாடத்தில் உள்ள எக்ஸசைசஸ் பயிற்சிகளை குறித்து பார்க்க இருக்கிறோம். இப்பாடத்தின் பார்ட் 1, அதாவது முதலாம் பாகம் ஏற்கனவே அப்லோட் செய்தாகிவிட்டது. அதனையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். Now let us continue with our studies. Exercise B, identify the speaker or character. இப்போ இங்கே மூன்று வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று வாக்கியங்களும் இந்த பாடத்தில் இடம்பெற்றவை. இந்த வாக்கியங்களை அந்த பாடத்தில் வரக்கூடிய எந்த கேரக்டர், எந்த நபர் கூறினார் என்பதை கண்டுபிடித்து எழுத வேண்டும். இதுதான் இதனுடைய ஆன்சர். இப்போ இந்த விடைகளுடன் கூடிய இந்த வினாக்கள் அடுத்த ஸ்லைடில் வரும், அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். Number 1, please don't cut the tree. தயவு செய்து அந்த மரத்தை வெட்டாதீர்கள். Number 2, you can enjoy the shade when you become old. நீங்கள் வயதான பின்பு இம்மரத்தின் நிழலை அனுபவிக்கலாம் அல்லது அனுபவிக்க முடியும். மூன்றாவது, I promise that I will never cut this tree. நான் உங்களுக்கு சத்தியம் செய்து தருகிறேன், இம்மரத்தை நான் ஒருபொழுதும் வெட்ட மாட்டேன். அடுத்து exercise C, choose the right option. Number 1, the animals became worried because. அந்த விலங்குகள் வருத்தமடைந்தன ஏனெனில். எதற்காக வருத்தப்பட்டன? Option B, the farmer began to chop the tree. அந்த விவசாயி அம்மரத்தை வெட்டத் துவங்கினார். ஸோ இதற்கான விடைகளுடன் கூடிய வினாக்களை நீங்கள் அடுத்த ஸ்லைடில் தெளிவாக பார்க்கலாம். Question number 2, the farmer's daughter and her friends came out because. அந்த விவசாயினுடைய மகளும் அவளுடைய நண்பர்களும் வெளியிலே வந்தனர் ஏனெனில் they heard the commotion of the creatures. அந்த மரத்தில் வசித்த உயிரினங்கள் ஏற்படுத்திய அந்த பரபரப்பு அல்லது ஒரு கலவரமான சூழலை கேட்டு, அந்த சப்தத்தை கேட்டு அவர்கள் வெளியே வந்தனர். So option B is the correct answer. Question number 3, the farmer promised that he would. அந்த விவசாயி சத்தியம் செய்தார், அதாவது அவர் not cut the tree, இனிமேல் அவர் மரத்தை வெட்ட மாட்டார் என சத்தியம் செய்தார். அப்போ option C is the correct answer. நம்ம இப்போ விடைகளுடன் கூடிய வினாக்களை தெளிவாக பார்க்கலாம்.
இப்போ answer B, identify the speaker or character. Number 1, please don't cut the trees. இப்போ இதை யார் சொன்னார்கள்னு பார்த்தோன்னா farmer's daughter and her friends. அந்த விவசாயியுடைய மகளும் அவளுடைய நண்பர்களும் தான் அவரை பார்த்து இதை சொன்னாங்க. Number 2, you can enjoy the shade when you become old. இதை யார் சொன்னாங்கன்னு பார்த்தா மறுபடியும் இதை கூறியதும் யார் தான்? Farmer's daughter and her friends. அந்த விவசாயியுடைய மகளும் அவளுடைய நண்பர்களும். 3, I promise that I will never cut this tree. நான் சத்தியம் செய்து தருகிறேன், இனி நான் இதை ஒரு பொழுதும் வெட்ட மாட்டேன். இதை சொன்னவர் யாருன்னா farmer தான் சொன்னார். அதனால farmer is the correct answer. Choose the right option. Number 1, the animals became worried because the farmer began to chop the tree. அந்த விலங்குகள் வருத்தம் அடைந்தன, ஏனெனில் விவசாயி மரத்தை வெட்டத் துவங்கினார். 2, the farmer's daughter and her friends came out because they heard the commotion of the creatures. அந்த விவசாயியின் மகளும் அவளுடைய நண்பர்களும் வெளியில் வந்தனர், ஏனெனில் அவர்கள் அந்த மரத்தில் வசித்த உயிரினங்கள் ஏற்படுத்திய அந்த கூச்சலையும் குழப்பத்தையும் கேட்டனர். Number 3, the farmer promised that he would not cut the tree. விவசாயி சத்தியம் செய்து தந்தார், அதாவது நான் இம்மரத்தை வெட்ட மாட்டேன் என. இப்போ ஆப்ஷன் டி, இங்கே ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறாங்க. இது என்னென்னா read the passage and answer the following. இப்போ இங்கே கொடுக்கப்பட்ட இந்த பத்தியை வாசித்து கீழே கொடுக்கப்பட்ட அந்த வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். இப்போ இந்த பத்தியை வாசிக்கலாம். இப்போ இது வந்து அந்த பாடத்திலிருந்து தான் எடுத்திருக்காங்க. All of a sudden the farmer noticed the small fruit hanging from a branch. திடீரென மரத்தின் ஒரு கிளையில் ஒரு சிறிய கனி தொங்கிக் கொண்டிருப்பதை அந்த விவசாயி கண்டார். It was an apple and looked as delicious as the ones he ate as a boy. சிறுவனாக அவர் உண்டு மகிழ்ந்த ஆப்பிள் பழங்களைப் போன்று மிகவும் சுவையுடையதாக அந்த பழம் இருப்பதை அவர் கண்டார். He plucked it and bit into the juicy fruit. அவர் அதனை பிடுங்கி அந்த சாறு நிறைந்த பழத்தை கடித்தார். The memories of the fun he had had as a boy came rushing back. சிறுவனாய் இருந்த பொழுது அவருக்கு நேர்ந்த அந்த மகிழ்ச்சியான தருணங்கள், அவற்றினுடைய நினைவுகள் மீண்டும் அவருக்கு வந்தன. When his daughter saw the changed expression in her father's face, she started pleading harder.
அவளுடைய தந்தையின் முகத்தில் ஏற்பட்ட அந்த மாற்றத்தை கண்ட மகள் இன்னும் அதிகமாக அவரை கெஞ்ச துவங்கினாள். இப்போ கொஸ்டின்ஸ் மூணு கேட்டிருக்காங்க. What did the farmer notice? அந்த விவசாயி எதனை கண்டார்? ரெண்டு, What made him recall his childhood? அவருடைய இளமை பருவத்தை, குழந்தை பருவத்தை. இப்போ அதே இது வந்து நம்ம விடைகளுடன் கொடுத்துருக்குறோம். Number 1, what did the farmer notice? The farmer noticed a small fruit hanging from a branch. ஒரு கிளையில் ஒரு சிறிய பழம் தொங்கிக் கொண்டிருப்பதை அந்த விவசாயி கவனித்தார். What made him recall his childhood? What made him recall his childhood? அவருடைய இளமை பருவத்தை மீண்டும் நினைவு கூறச் செய்தது எது? Answer, he noticed a small apple hanging from a branch. ஒரு கிளையில் ஒரு சிறிய ஆப்பிள் தொங்கிக் கொண்டிருப்பதை அவர் கண்டார். He plucked it and bit into the juicy fruit. அவர் அதனை பிடுங்கி அந்த சாறு நிறைந்த பழத்தை கடித்தார். This made him recall his childhood. இது அவருடைய இளமை பருவத்தை மீண்டும் நினைவு கூறச் செய்தது. அடுத்த question, why did his daughter start pleading? அவருடைய மகள் ஏன் கெஞ்சத் துவங்கினாள்? Answer, his daughter started pleading because he was about to cut the tree. அவருடைய மகள் கெஞ்சத் துவங்கினாள், ஏனெனில் அவர் அம்மரத்தை வெட்டுவதற்காக தயாரானார். ஆனால் ரீஅரேஞ்ச் த ஜம்பிள் சென்டென்சஸ். இங்கே ஒரு 8 சென்டென்சஸ் கொடுத்துருக்காங்க. இது அந்த நம்முடைய பாடப்பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட வாக்கியங்கள் தான். ஆனால் அது வந்து வரிசை கிரமமாக இல்லாமல் மாறி மாறி மாற்றி மாற்றி கொடுக்கப்பட்டுள்ளது. இதை அந்த கதைக்கு ஏற்றாற்போல் வரிசை கிரமமாக நம்ம அமைக்கணும். அதான் ரீஅரேஞ்ச் த ஜம்பிள் சென்டென்சஸ். இப்போ இதற்கான விடைகளும் இதை வாசிச்சிருவோம். Number 1, he did not listen to their cries. அவைகளுடைய கூச்சலுக்கு அவர் செவிசாய்க்கவில்லை. The farmer continued cutting the tree. விவசாயி தொடர்ந்து மரத்தை வெட்டினார். His childhood memories made him realise his mistake. அவருடைய குழந்தை பருவ நினைவுகள் அவர் தன்னுடைய தவறை உணரச் செய்தன. He decided to cut the tree thinking that it was useless. அம்மரமானது பயனற்றதாக இருப்பதால் பயனற்றது என நினைத்து அம்மரத்தை கட்ட அவர் தீர்மானித்தார். Fifth one, the taste of the apple brought back his childhood memories.
அந்த ஆப்பிள் பழத்தின் சுவையானது அவருடைய இளமை கால நினைவுகளை திரும்ப கொணர்ந்தது. 6. The farmer had an old apple tree in his garden. விவசாயி தன்னுடைய தோட்டத்தில் ஒரு பழமையான ஆப்பிள் மரத்தை வைத்திருந்தார். 7. All the little animals in the tree pleaded with him. அந்த மரத்தில் வசித்த எல்லா சிறிய விலங்குகளும் அவரிடம் கெஞ்சத் துவங்கின. 8. He spent all his childhood playing under the apple tree. அவர் தன்னுடைய இளமை பருவம் அல்லது குழந்தை பருவம் முழுவதையும் அந்த ஆப்பிள் மரத்தின் அடியில் கீழே விளையாடுவதிலேயே கழித்தார். இப்போ இதுதான் அந்த 8 வாக்கியங்கள். இதை வரிசை கிரமமாக நம்ம அமைக்கணும். அந்த ஆன்சர் அடுத்த ஸ்லைடில் வருது, பார்த்துக்கோங்க. F, think and answer. யோசித்து பதிலளி. Which part of the story do you like, why? இந்த கதையின் எந்த பகுதி உனக்கு பிடித்திருக்கிறது, ஏன்? 2. If the little animals become homeless, what will happen? அந்த சிறிய விலங்குகளுக்கு வசிப்பதற்கு வீடற்று போனால் என்ன நிகழும்? 3. What made the farmer realise his mistakes? அந்த விவசாயி தன்னுடைய தவறுகளை உணர்வதற்கு அவரை மாற்றியது எது? இப்போ ரீஅரேஞ்ச் த ஜம்பிள் சென்டென்சஸ். இதில் பாருங்கள், வரிசை கிரமமாக அமைக்கப்பட்டுள்ளது. 1. The farmer had an old apple tree in his garden. அடுத்த sentence, he decided to cut the tree thinking that it was useless. மூன்றாவது, all the little animals in the tree pleaded with him. நான்காவது, he did not listen to their cries. அவர் அவைகளுடைய சப்தத்திற்கு செவிசாய்க்கவில்லை. 5. The farmer continued cutting the trees. அந்த விவசாயி தொடர்ந்து அந்த மரத்தை வெட்டினார். 6. The taste of the apple brought back his childhood memories. அந்த ஆப்பிளின் சுவையானது அவருடைய குழந்தை பருவ நினைவுகளை திரும்ப கொண்டு வந்தது. 7. He spent all his childhood playing under the apple tree. அவர் தன்னுடைய குழந்தை பருவம் முழுவதையும் அந்த ஆப்பிள் மரத்தின் கீழே விளையாடுவதிலேயே கழித்தார். 8. His childhood memories made him realize his mistake. அவருடைய அந்த குழந்தை பருவ நினைவுகள் அவரை தன்னுடைய தவறை உணரச் செய்தன.
F. Think and answer. Which part of the story do you like? Why? Answer: I like the last part of the story because the farmer realizes his mistake at last. இந்த கதையின் அந்த கடைசி பகுதி தான் எனக்கு பிடித்திருக்கிறது. ஏனெனில் அது அந்த விவசாயியை தன்னுடைய தவறுகளை உணரச் செய்தது இறுதியில். Question number 2. If the little animals become homeless, what will happen? அந்த சிறிய விலங்குகளுக்கு வசிப்பதற்கு வீடற்று போனால் என்ன நிகழும்? Answer: If the little animals become homeless, they will starve and die. அந்த சிறிய விலங்குகளுக்கு வசிப்பதற்கு வீடு அற்று போனால் அவைகள் பட்டினியாய் கிடந்து இறக்க நேரிடும். ஸ்டாவ்னா என்ன? பட்டினியாய் கிடத்தல். Question number 3. What made the farmer realize his mistakes? அந்த விவசாயி அவருடைய தவறுகளை உணர்வதற்கு அவரை மாற்றியது எது? Answer: When the farmer ate the juicy apple, the memories of the fun he had as a boy came rushing back. அந்த விவசாயி அந்த சாறு நிறைந்த ஆப்பிளை உண்ட பொழுது அவருக்கு இளமை பருவத்தில் நிகழ்ந்த நினைவுகள் திரும்ப வந்தன. This made him realize his mistake. இதுவே அவர் தன்னுடைய தவறுகளை உணர்வதற்கு அவரை மாற்றியது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா project. Look at the table, read any story, then fill the table. இப்போ இந்த அட்டவணையை பாருங்கள். இது வந்து ஒரு மாடல் அட்டவணை. இதை போன்று நீங்கள் ஏதாவது ஒரு கதையை வாசியுங்கள். வாசித்து இதை போன்றே இதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையை நிரப்புங்கள். இதுதான் இந்த ப்ராஜெக்ட். இப்போ இங்கே ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. டைட்டில் ஆஃப் the story என்னது? இந்த கதையவே கொடுத்துட்டாங்க. இந்த பாடத்தில் ப்ரோஸில் நம்ம படித்ததையே என்னென்னா When the Trees Walk. Name of the author, ஆசிரியரின் பெயர் Ruskin Bond. Number of characters, அதில் வரக்கூடிய கதாபாத்திரங்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா 3. The character you like the most, இதில் உனக்கு பிடித்த மிகவும் பிடித்த கதாநாயகர் அல்லது நாயகி யாருன்னு பார்த்தா இதில் கிராண்ட் ஃபாதர்னு கொடுத்துருக்காங்க, அந்த தாத்தா. மெயின் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தா grandfather loved trees and grew trees. அந்த தாத்தா வந்து மரங்களை நேசித்தார், மரங்களை வளர்க்கவும் செய்தார். அடுத்து grandmother loved flower gardening. பாட்டிக்கு அந்த பூந்தோட்டம் அமைப்பதில் மிகவும் பிடித்தமாக இருந்தது. மூன்றாவது the author too loved trees and helped grandfather. இந்த கதாசிரியருக்கும் மரங்களை மிகவும் பிடித்திருந்தது, அவருக்கும் கூட பிடித்திருந்தது. அதனால் அவர் தன்னுடைய தாத்தாவிற்கு உதவினார். இப்படி ஒரு 5 பாயிண்டில் இந்த ஒரு கதை மாதிரி இந்த மாதிரி ஒரு 5 பாகங்களாக இந்த கதையை ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது title of the story, name of the author, name of number of characters, the character you like the most, main பாயிண்ட்ஸ்னு. இதே போல் நம்மளும் ஒரு கதையை வாசித்து அந்த கதைக்கும் இந்த 5 ரோஸில் நம்ம ஃபில் பண்ணணும். அதுக்குரிய மாடலும் அடுத்து கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஆன்சர் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு கதையை படித்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க, நீங்கள் படித்தது மாதிரி கூட வச்சுக்கோங்க. டைட்டில் ஆஃப் the story, கதையின் தலைப்பு the missing mail. அப்படின்னா என்ன? ஒரு தபாலானது என்னது? தொலைந்து விட்டது. ஒரு நபருக்கு வந்த தபாலானது தொலைந்து விட்டது. இதுதான் கதையினுடைய தலைப்பே. நேம் ஆஃப் the author, ஆசிரியரின் பெயர் யாருன்னா என்னன்னா ஆர்கே நாராயண். அவர் தான் அந்த ஸ்டோரி எழுதினவர். நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ் இங்கேயும் 3 தான். The character you like the most, இல்லை தானப்பா அப்படின்னு ஒருத்தர் வருவார், அந்த கேரக்டர் தான் எனக்கு பிடித்திருந்தது. Main points, importance of marriage in a girl's life according to parents mind set. இப்போ இந்த கதை எழுதப்பட்ட காலம் வேறு. அந்த காலகட்டத்தில் ஒரு பெண் குழந்தையின் திருமணம் என்பது மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்டது. அப்போ பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அதில் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க, தங்களுடைய பெண் குழந்தைகளை திருமணம் செய்து வைப்பதில். அதற்காக அவர்கள் வந்து அவங்களுடைய படிப்பை கூட, அவர்களுடைய வேலை, ஜாப் இதெல்லாம் கூட முக்கியத்துவம் தராமல் அந்த பெண் குழந்தைகளை திருமணம் செய்வதிலேயே அவர்கள் என்ன செய்வாங்க, ரொம்ப உன்னிப்பாக இருப்பாங்க. இதுதான் மெயின் பாயிண்ட்ஸ்.